நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் கண்ணாக.
முத்துக்கு முத்தாக தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டு மறைந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்க பிள்ளை ஒரு பாட்டு மகிழ்ந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாடும் வயதினில் நான் வாழுகின்றேன் அவனை நம்பி.
முத்துக்கு முத்தாக
எங்கள் சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
நாங்கள் அன்பாடு இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. அண்ணல் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமென்னும் தம்பி உள்ளம். அண்ணல் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமென்னும் தம்பி உள்ளம். அன்னையென வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும்.
அன்னை என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்று வந்த இதயத்திலே ஒரு நாளும் பிரிவுமில்லை.
முத்துக்கு முத்தாக
எங்கள் சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
நாங்கள் அன்பாடு இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாடுகாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகைகள் காணாத இன்பமடா,
நாடுகாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
ரோசாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு கால முதல் மக்கள் அனைவரும் எங்கள் மாறாத பாசமடா.
முத்துக்கு முத்தாக
முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. அன்பாடு இணைந்து விட்டோம் கண்ணுக்குள் கண்ணாக. நாங்கள் அன்பாடு இணைந்து வந்தோம், அன்பாலே இணைந்து வந்தோம், அன்பாலே இணைந்து வந்தோம்.
உன்னுக்குள் கண்ணாக.
அப்பேற்பட்ட பெருமையோடு மக்கள் மத்தியில் பேசக்கூடிய சிறப்போடு உன்னத கருத்தை சொல்லக்கூடிய உருப்படியான இடமா இருக்கிறது என்று சொன்னால் யாருக்கு சொந்தமான வரம்? முருகனுக்கு சொந்தமான வரம். வந்த வினையும் வருகின்ற பல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கவே செந்தில் நகர் சேவகா என்ற திருநீர் அணிவோருக்கு மேல வாராதே விடை. இந்த உலகத்திலே மிகப்பெரிய பகல் பொழுது யாரு தெரியுமா? வேலைக்கு போற ஆட்களுடைய பகல் பொழுதை காட்டிலும் வேலைக்கு போகாம இருக்கக்கூடிய பகல் பொழுது ரொம்ப கடினமானதுன்றாப்ல.
ஆ. என்ன சாமி சொல்றீங்க?
ஏன்னா வேலை அவ்வளவு பெரிய முக்கியமா இருக்கு.
சரி.
ஆனா பல பேருக்கு பல விஷயத்துல வேலை கிடைக்குது, சில பேருக்கு வேலை கிடைக்கிறது இல்ல.
ஆமாமா.
நம்மால் ஒருத்தர் படிச்சு பட்டதாரி வரைக்கும் பெரிய கொண்ட படிப்பெல்லாம் படிச்சு முடிச்சாச்சு.
ஆமா.
படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலை தான் யாருக்கு கிடைச்சிச்சு?
எங்க கிடைக்குது?
வேலை கிடைக்கல.
ஹால் டிக்கெட் கிடைக்குது.
வேலை கிடைக்காம தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கும் போது பல வருஷமா வேலை இல்லாம சுத்தினாப்லையா.
சார். ஆமாமா.
பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டி இருந்தாங்களா, எங்கள் சர்க்கஸ் கம்பெனிக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு போட.
என்னன்னு? சரி.
மூணு நாலு வருஷமா படிச்சு விட்டு பட்டதாரி எல்லாம் படிச்சு என்ன பண்ண, ஒரு வேலையும் கிடைக்காம இருக்கிறதுக்கு உள்ள வேலைக்காவது போவேன்.
கிடைக்கல.
சர்க்கஸ் கம்பெனி என்ன அண்ணா நாய் வித்த காசு குறைக்கவா போகுது, சரி போமே சொல்லி அந்த கம்பெனி போய் வேலைக்கு சேர.
என்ன பண்ண? ஆஹா. ஆ.
அவர் பார்த்துக்காப்புல, என்னப்பா தம்பி ஆளை பார்க்க புதுமா நல்லா டிப்டாப்பா இருக்கு தெரியல, என்ன வேலைக்கு வந்தேன்னு கேட்க.
ஆமாங்க. சரி.
இல்லைங்க எங்க ஏதோ போட்டிருந்தாங்க விளம்பரம்லாம் பார்த்தேன் சர்க்கஸ் கம்பெனிக்குன்னு.
ம்.
எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க? நான் பிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன்னு.
இல்லைங்க.
பிஏவா?
ஆ.
பிஏ வரைக்கும் படிச்சாலுக்குள்ள இங்க ஒரு வேலையும் இல்ல, நீ போலாம் தம்பின்னு அனுப்பி விட.
ஆ.
இல்லனே எந்த வேலை இருந்தாலும் கொடுக்க நான் தயாரா இருக்கேன்னு சொல்ல.
சரி.
எந்த வேலை இருந்தாலும் செய்வியா? இல்ல எந்த வேலையுமே இல்ல தம்பி. இல்ல எதா இருந்தாலும் பாருங்களேன், நம்ம சர்க்கஸ் கம்பெனில எல்லா வேஷம் போடுறதுக்கு ஆள் கிடைச்சிருச்சு, குரங்கு வேஷம் போடுறதுக்கு மட்டும் ஆள் கிடைக்கல.
ஆ.
நீ என்ன பண்ண போறேன்னு கேட்க.
கிடைக்கல.
அப்பதான் அவர் பார்த்திருக்காப்புல, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நீ எவ்வளவு தெரியும், மாசம் எட்டாயிரம் ரூபாய் கொடுப்பீல்ல, அதனால பஞ்சாயத்துல குரங்கு வேஷம் என்ன எந்த வேஷமும் நான் போட தயாராக்கி நம்ம சொல்லி முடிக்க. சரி நான் ஒண்ணு பஞ்சாயத்துல இல்லையா போட்டுக்கேன்னு சொல்ல.
சரிங்க.
அப்ப குரங்கு வேஷம் போட்டாச்சுல, எங்க குரங்கு வேஷம் போடாம தப்பி காட்டுறான்னு சொல்ல.
ஆ.
நாலு பக்கம் தப்ப, இந்த வேலையை விட்டுறக்கூடாதுன்றக்காக அவர் என்ன பண்ணிட்டாப்புல, குரங்கு வேஷம் போட்டு நல்லா தப்பி எப்படியாவது வேலையை வாங்கி போடுறதுக்காக நாக்கு முக்குன்னு மக்கு முக்குன்னு தவி தவி குதிக்க தவி குதிச்சாரு இல்லையா, ஆர்வத்தை தவறுன்னு தவி பக்கத்துல உள்ள சிங்க குண்டுக்குள்ள போய் விழுந்துட்டாப்புல மனுஷன்.
என்ன? சரி. லபக்கா.
சிங்க குண்டுக்குள்ள விழுந்தா அவனுக்கு முடி புதுங்கி போச்சு.
ஏன்
மாசம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு குரங்கு வேஷம் போடுறான்னு சொல்லி போட்டு விட்டதுக்கு அவசரப்பட்டு இன்னைக்கு சிங்க கூட்டுக்குள்ள குளிச்சுட்டோமே உயிர் போதேன்னு கதறி பம்மிக்கிட்டு இப்படியே கையை வச்சபடியே உட்கார்ந்துருந்தாப்புலையா.
உயிர் போகுதா? ஆ. சரி.
அப்பதான் சிங்கம் அப்படி லேசா தலையை திருப்பி பார்த்து சொல்லிச்சா, தம்பி பிஏவான்னு கேட்டுச்சான்.
என்னன்னு? என்ன டவுட்டா இருக்கே?
அப்ப இவன் கேட்டிருக்கேன், அப்ப அண்ணே நீங்கன்னு கேட்க, நான் எம்ஏ தம்பின்னு சொல்ல.
ஆ. அது சரி.
எம்ஏ வரைக்கும் படிச்சா உனக்கு சிங்க வேஷம், நான் இந்த மாதிரி பிஏ வரைக்கும் படிச்சா உனக்கு இந்த மாதிரி வேஷம் கொடுத்துருக்காங்க.
ஆ. குரங்கு வேஷம்.
அந்த அங்க நிக்குது பாத்தியில கரடி, அதெல்லாம் பன்னெண்டாவது பயிலு, அந்த கூண்டுக்குள்ள நடக்கல நரி, அதெல்லாம் பத்தாவது பயிலா போனது.
ஆமா. ஆ. ஆமா.
ஆக மொத்தம் எல்லாம் நம்ம ஓச்சி தான் சொல்லி ஒண்ணு சேர்ந்த கதையா.
அது சரி. சரி.
படிச்சால் உழப்பல அப்படி இருந்தா நம்ம எங்கே போய் முன்னேற? ஆக அப்படிப்பட்ட சூட்சமத்துக்கு மத்தியில படித்தவால் மட்டுமே இந்த உலகத்தில் பாராள முடியும் என்று படித்ததோடு மட்டுமில்லாமல் இன்னைக்கு பல இடங்கள் பெருமை சேர்த்த எண்ணற்ற தலைவர் இந்த புண்ணியமான நாடு. ஆக அப்படிப்பட்ட பூமியில படிப்பு ஒன்று மட்டுமே இந்த உலகத்தில் மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய சிறப்புன்றாப்ல. ஏன் இன்னைக்கு ஒரு பத்து ஏக்கர் இருக்குன்னா ஆளுக்கு அஞ்சு ஏக்கர் வச்சு பிரிச்சு கொடுத்துடலாம் கடைசி காலத்துல.
ஆமாங்க.
இன்னைக்கு ஒரு நூறு ரூபாய் வச்சிருக்கோமா, ஆளுக்கு ஐம்பது ரூபாய் வச்சிருக்கோம் கொடுத்துடலாம்.
ஆ.
இது அப்படிப்பட்ட சிறப்பு.
கொடுத்துடலாம்.
ஒரு பத்து வீடு கட்டியிருக்கோமா, ஆளுக்கு அஞ்சு வச்சுக்கணும் பத்து மைல் பிரிச்சு கொடுத்துடலாம்.
என்ன சிறப்பு? ஆ.
ஆனா நீ ஒரு எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கிய, செத்த பின்னால மூத்த மகனுக்கு எம்ஏ, இளையமகனுக்கு பிஏன்னு பிரிச்சு கொடுக்க முடியுமா?
ஆ. அதை எப்படிங்க கொடுக்க முடியும்?
கொடுக்க முடியாது.
ஆ.
ஏன்னா படிப்பு மட்டும் வந்தால் வந்தது. ஆக உலகத்தில் ஆக சிறந்த பெருமையான விஷயங்கள் யாரெல்லாம் இன்றைக்கு தலை குனிந்து படிக்கிறார்களோ நாளைக்கு அவர்கள் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறார்கள். இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரையும் மாற்றக்கூடிய வலிமையான ஆயுதம் ஒன்று இருக்குமேயானால் அது கல்வி என்று சூளுரைத்து பெருமை சேர்த்த புண்ணியமான நாடு. ஆக இந்த கல்வி செல்வத்தை இந்த உலகம் போற்றபடி எனக்கு மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கி மன்னனை கற்றோன் சிறப்புடையவன், மன்னனுக்கு தண்டை சம்பளால் சிறப்பில்லை, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்றார். ஒரு மன்னரா இருந்தா கூட அந்த நாட்டுக்குள்ள மட்டும்தான் தெரியும். ஆனால் படித்தவர், படித்த ஆளு, ஒரு படித்த மேதாவி என்பது எங்கு சென்றாலும் தெரியும். எனவே மன்னனில் கற்றோன் சிறப்புடையவன் என்ற வார்த்தையை சங்க நூல்கள் முன்வைக்கிறது. ஆக கல்வி உலகத்தில் ஆக சிறந்த செல்வங்கள். அப்படிப்பட்ட பெருமையை முறையோடு கையாண்டு போகக்கூடிய இடத்துக்கு சிறப்பு சேர்த்தால் அனைவர் வாழ்க்கையும் பெருமையோடு இருக்கும். மனிதன் வாழ்க்கையில் அனைத்தையும் தெரிந்து கொண்டான். ஒன்றை தவிர மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ,
மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டாய், வாழும் வகை புரிந்து கொண்டாய்.
இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ, இனிய குரலில் குயில் போலே இசையும் அழகாய் பாடுகின்றார். எருக போலே வண்டிகளை இழுத்துக் கொண்டு ஓடுகின்றார்.
எருது போலே வண்டிகளை இழுத்து கொண்டு ஓடுகிறார்.
இன்றைக்கு வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றார்.
வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றார்.
மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான்,
வாழும் வகை புரிந்து கொண்டார்.
இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. கொள்ளும் பாம்பின் கொடும் விஷத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டார். குள்ளன் நரி போல் தந்திரத்தால் குடியை கெடுக்க தெரிந்து கொண்டார்.
குள்ளநரி போல் தந்திரத்தால் குடியை கெடுக்க தெரிந்து கொண்டார்.
வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டார்.
பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டார்.
மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை.
மனிதனெல்லாம்
தெரிந்து கொண்டான், வாழுவதை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை, ஒன்று மட்டும் புரியவில்லை. ஓ, அப்பேற்பட்ட தத்துவத்தின்.